அண்மைச் செய்தி. நெல்லை சந்திப்பில் மீனாட்சிபுரத்திற்கு செல்லும் வழியில் உள்ள டாஸ்மாக் கடையில் கள்ளச்சந்தையில் மது விற்பனை நடப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தை விட கூடுதல் நேரத்தில் கள்ளச்சந்தையில் மது விற்பனை செய்யப்பட்டு வருவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தை விட கூடுதலாக மது விற்பனை செய்யப்பட்டு வருவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கள்ளச்சந்தையில் மது விற்பனை செய்யப்படுவதை காவல்துறையினரும் கண்டுகொள்ளாமல் இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், இது குறித்த விரிவான தகவல்.
நிச்சயமா ஜனனி, தமிழகத்தில் விளம்பர திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு 24 மணி நேரமும் அரசு மதுபான கடைகளில் கள்ளச்சந்தையில் மது விற்பனை என்பது மிக அமோகமாக நடைபெற்று வருகிறது. அரசு நிர்ணயித்த பிற்பகல் 12 மணி முதல் இரவு 10 மணி வரை மட்டுமே அரசு மதுபான கடைகளில் மது விற்பனை செய்யப்பட வேண்டும். ஆனால் திமுகவினர் அரசு மதுபான கடைகளில் 24 மணி நேரமும் கள்ளச்சந்தையில் தற்போது மது விற்பனை செய்து கொண்டு வருகிறார்கள். இதன் மூலமாக பல்வேறு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் திருநெல்வேலி மாவட்டத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் நெல்லை சந்திப்பு மீனாட்சிபுரத்துக்கு செல்லக்கூடிய ஒரு அரசு மதுபான கடையில் இன்று அதிகாலையிலிருந்து கள்ளச்சந்தையில் மது விற்பனை என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. அந்த கடையின் ஊழியரே கடைக்கு உள்ளே அமர்ந்து கொண்டு வரக்கூடிய நபரிடம் வந்து அங்குள்ள திமுக பிரமுகர் ஒருவர் அமர்ந்து கொண்டு அங்கிருந்து வரக்கூடிய பொதுமக்களிடம் பணத்தை வாங்கி அந்த கடை ஊழியரிடம் நேரடியாக கடைக்குள் இருக்கக்கூடிய ஊழியரிடம் கொடுத்து அங்கிருந்து கள்ளச்சந்தை என்பது மிக அதிகமாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. அதுவும் திமுகவினர் முன்னிலேயே இது போன்ற அந்த கடைக்கு வரக்கூடிய மது பிரிவிடம் அதிகமாக பணத்தை வாங்கி கொண்டு மது விற்பனை செய்யப்பட்டு கொண்டு வருகின்றன. தொடர்ந்து இது போன்ற அரசு மதுபான கடைகளில் அரசு நிர்ணயித்த நேரத்தை விட கள்ளச்சந்தையில் அதிகமான நேரமாக மது விற்பனை என்பது நடைபெற்றுக் கொண்டு வருவதை காவல்துறையினரும் கண்டுகொள்ளாமல் இருப்பதால் ஒரு வேதனை அளிப்பதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது போன்ற அதிகாலையிலிருந்தே கள்ளச்சந்தையில் மது விற்பனை செய்வதன் மூலமாக திருநெல்வேலி மாநகராட்சி பகுதியில் உள்ள பல இடங்களிலும் மது பிரியர்கள் குடித்துவிட்டு பல்வேறு பிரச்சனைகளில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். தற்போது இதே போலதான் மீனாட்சிபுரத்தில் செயல்படும் அரசு மதுபான கடைகளிலிருந்து அதிகாலையிலிருந்தே அந்த மது விற்பனை என்பதன் மூலமாக அப்பகுதிக்கு செல்லக்கூடிய பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவிகள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். ஆனால் இது தொடர்பாக அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பல முறை திருநெல்வேலி மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம், அரசு மதுபான மேலாளர் உள்ளிட்டவருக்கும் புகார் கொடுத்தும் அவர்களும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது வேதனை அளிப்பதாகவும் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். நீங்க நேரடியாகவே பார்க்கலாம். ஆனால் அரசு மதுபான கடைகளை எந்த அளவுக்கு திமுகவினர் நின்று கொண்டு தங்களுடைய அரசு மதுபான கடைகளை இந்த விற்பனை செய்வதை நாம் நேரடியாகவே பார்க்கக்கூடிய சூழல் தான் இருக்கிறது. இது தொடர்பாக அரசு உடனடியாக அந்த நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் மட்டும் மது விற்பனை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. ஜனனி.
செல்வராஜ், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.